அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசினியர்களுக்கு நிகழ இருக்கும் புதன் பெயர்ச்சியின் காரணமாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு, குறிப்பா இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார் என்ன, அது மட்டும் இல்லாமல் புதன் பகவானுடைய இந்த பெயர்ச்சியின் காரணமாக என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது புதன் பகவான் மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு பயிற்சியாகிறார். உங்களுடைய ராசிக்கு அதிபதியாகவும் நான்காம் இடத்திற்கு அதிபதியாகவும் விளங்கக்கூடியவர் புதன். அவர் தனஸ்தானத்திற்கு வரும் இந்த நேரம் என்பது தனவரவு தாராளமாக வந்து சேரக்கூடிய ஒரு தருணம் என்று தாங்க சொல்ல வேண்டும். இதனால் குடும்பத்தில் மங்கள ஓசை கேட்பதற்கான வழிபிறக்க இருக்கு. அது மட்டும் இல்லாமல் வீட்டு போன வரன்கள் மீண்டும் வரலாங்க. வீடு கட்டும் முயற்சி பலன் தரும் விதத்தில் அமையிருக்கு. பெற்றோருடைய ஆதரவு பெரிதும் உதவிகரமாக இருக்குங்க. குறிப்பாக மிதுன ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் இத்தருணங்கள்ல வீடு கட்டுவது அல்லது கட்டிய வீட்டை விலைக்கு வாங்குவது பற்றி சிந்திப்பீங்க. அந்த முயற்சிகள்ல பலருக்கு வெற்றியும் கிடைக்க இருக்கு. உடல்நல குறைபாடு அகலுங்க. வெளிநாடு செல்லும் முயற்சிக்கு அஸ்திவாரம் அமைத்துக் கொள்வீங்க. வருமான உயர்வுக்கு நண்பர்கள் மூலம் வழிபிறக்க இருக்கு. புதிய ஒப்பந்தங்கள் வந்து சேரும். பங்குச்சந்தை மூலம் பலன் பெறும் நேரம் இது. விலகி சென்ற சொந்தங்கள் விரும்பி வந்து இணையக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம பொது வாழ்வில் உள்ளவர்கள் நினைத்ததோடு செயல்பட வேண்டிய ஒரு நேரம் என்று தாங்க சொல்ல வேண்டும். வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு புதிய கூட்டாளிகளால் பிரச்சனைகள் வரலாங்க. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு இத்தருணங்கள் பிற்பகுதியில் மகிழ்ச்சி நிலவும் நேரம் என்று தாங்க சொல்ல வேண்டும். கலைஞர்களுக்கு போட்டிகளுக்கு மத்தியில் வெற்றி கிடைக்க இருக்கு. மாணவ மாணவிகளுக்கு படிப்பில் அக்கறை அதிகரிக்குங்க. பெண்மணிகளுக்கு குடும்ப சுமை சற்று அதிகமாக இருக்கும். பணியாளர்களுடைய பிரச்சனைகளை நீங்கள் சமாளிக்க வேண்டிய ஒரு நிலையும் இருக்கும். மிதுன ராசினியர்களுக்கு புதன் பகவானுடைய இந்த பெயர்ச்சியின் காரணமாக கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது வியாழந்தோறும் குரு பகவானை வணங்குவது எண்ணற்ற நன்மைகளை உங்களுடைய வாழ்வில் ஏற்படுத்தும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது.